மக்கள் வரி பணத்தை கொள்ளை அடிக்கிறதுக்கு துணை போகிற. போடாத ரோடை போட்டால் மாதிரி பட்டியல் தயார் பண்ணி கொடுக்கக்கூடாது. சென்னை மாநகராட்சி திவால் ஆயிடுச்சு. திவால் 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 ஆயிடுச்சு. நேற்றுக்கு இரநூறு கோடி ரூபாய்க்கு பங்கு சந்தையில் பட்டியலை வெளியிட்டிருக்கார் முதல்வர். இரநூறு கோடி கடன் வாங்குது, பத்திரம் வழியாக மக்கள்கிட்டேருந்து ஷேர் வாங்கி வாங்குது. என்ன சொல்கிறாருன்னா, மருத்துவம், கல்வி, மற்ற கட்டமைப்பு வசதிகள் மாநகராட்சியில் செய்யறதுக்காக அரசால் பணம் பற்றாக்குறை அவ்வளவும் செலவிட முடியல. அதனால் வந்து வெளியே வந்து வாங்கி பண்ணணும்னு சொல்லி பட்டியலிடுது. நிதி பத்திரம் பங்கு சந்தையில் பட்டியலிட்டார் முதல்வர் நேற்றுக்கு. ஆனால் கோடி கோடியாக கொள்ளை அடிக்கிறானுங்க. எவ்வளோ கோடி நிதி தான் இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு டெண்டர் வைக்கிறேன்னு? எதுக்கையா டெண்டர் வைக்கிற? பேக்கேஜ் டெண்டர் என்னத்தான் package? B R R roads, I R R roads இப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் மாநகராட்சிக்கு, கேட்கல. பஸ் ரூட் ரோட்ஸும் இன்னர் ரிங் ரோட்ஸும் இருக்குது. இன்னர் ரிங் ரோட்ஸினுடைய மெயின்டெனன்ஸ் ஃபுல்லாக அந்தந்த மண்டலம் இஇ, ஏஇ, ஜேஇனுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். பிஆர்ஆர் ரோட்ஸ் வந்து பஸ் ரூட்டுக்குன்னு தனி எஸ்சி, இஇ தனி செக்ஷனு மாநகராட்சி பில்டிங்கில் கொள்ளடிக்கிற இடத்துல இருக்குது. பில்டிங்கில் மாநகராட்சி பில்டிங் கட்டடத்தில் கொள்ளடிக்கிற கட்டடம் அந்த கட்டடத்தில் இருக்குது. நான் இன்னர் ரிங் ரோட்ஸை பிஆர்ஆர் ரோட்ஸோடு சேர்த்து டெண்டர் கால்ஃபர் பண்ணுறாங்க. அது தப்பு. பேக்கேஜில் பிஆர்ஆர் ரோட்ஸில் இருக்கிற ரிஜிஸ்டர் கான்ட்ராக்டுக்காரர் தான் பேக்கேஜில் கலந்துக்க முடியும். அதுக்குன்னு சில நிபந்தனைகளை வச்சுருக்கான். குறிப்பிட்ட கான்ட்ராக்டுக்காரர் தான் கலந்துக்க முடியும் அப்படின்னு பல முறை சொல்லியிருக்கிறேன். இது சம்மந்தமாக விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் நான் புகார் கொடுத்துருக்கேன். விஜிலன்ஸ் நோண்டி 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 இப்போ தான் எனக்கு பதில் கொடுக்குறாங்க. ஆக்ஷன் டேக்கன், இது சம்மந்தமாக ஆக்ஷன் எடுத்துருக்குறோம். எப்போ கொடுக்குறாங்க பாருங்கள், பதில் டேட்டை பாருங்கள், இப்போ தான் பதில் கொடுக்குறாங்க. ஏன்னா போடாத ரோடு, போட்ட ரோடு, எல்லா ரோடுக்கும் சுவாகா.
பண்ணிடுவானுங்க. பிஆர்ஆர் டெண்டர் கால்பர் பண்ணி கன்சர்ன் மண்டலத்தில் இருக்கிற ஏஇ ரெக்கார்ட் பண்ணுறான், ஏஇ எஸ்டிமேட்டு போடுறான், இ பில் பாஸ் பண்ணுறான். ஆனால் டெண்டர் கால்பர் பண்ணுறது பிஆர்ஆர். என்னையா நியாயம்? நீயே ரெக்கார்ட் பண்ணி, நீயே எஸ்டிமேட் போடு, நீயே டெண்டர் வச்சிருக்கல, நீயே பில் ரெக்கார்ட் பண்ணு, நீயே பாஸ் பண்ணு, யார் கேட்குறா உன்னை? ஆனால் பிஆர்ஆரால் பண்ண முடியாது. அவன் எப்படி இன்னர் ரிங் ரோடை கொண்டு போய் செய்ய முடியும்? பதினஞ்சு மண்டலங்குது சென்னையில், அதில் நாற்பது முப்பது இ இருக்கான், கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேலே ஏஇ இருக்கான், இரநூறு ஜேஇ இருக்கான். எங்கே அடிக்கிறீங்க கொல்லை பத்தலை. இப்போதான் பில் பாஸ் மட்டும் பிஆர்ஆர், ரெக்கார்ட் பண்ணுறதெல்லாம் கன்சர்ன் ஈயா. எல்லா இ ஏ ஜே எல்லாம் உள்ளே போக போகிறீங்க விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது, உனக்கு சம்மந்தமே கிடையாது. பிஆர்ஆர் டெண்டரை கை வைக்கிறதுக்கு நீ யார்? மக்கள் வரி பணத்தை கொள்ளை அடிக்கிறதுக்கு துணை போகிற. உங்கள் ஊடெல்லாம் ஈடி ரைட் பண்ணணும். உங்கள் ஊடு ஈடி ரைட் பண்ணி யார் யார் பேரெல்லாம் சொத்து வச்சுக்கணும் ஒரு ட்ரீ ஃபார்ம் போட்டு மொத்தத்தையும் சீஸ் பண்ணணும். உள்ள தள்ளணும் உங்களை எல்லாரையும். இரநூறு கோடிக்கு பங்குச்சந்தையில் பட்டியலிடுறார். விட்டுருவாங்க, யாருமே விட்டுருவாங்க மாநகராட்சி இன்னும் கொஞ்ச நாளில். என்ன அர்த்தம்? இதில் திராவிட மாடல் ஆட்சி நல்லா நிர்வாகம் கொடுக்குது. இப்போ டெண்டர் விட்ருக்காங்க. மண்டலம் ஜோனை பொறுத்த வரைக்கும் நூறு கோடி ரூபாய்க்கு டெண்டரு, ட்ரைனேஜ் எழுபது கோடி, ரோடு முப்பது கோடி, நூறு கோடி இந்த மண்டலத்தில் மட்டும். அப்போ பதினஞ்சு மண்டலத்தில் எவ்வளோ விட்ருப்பாங்கன்னு பார்த்துங்க. ஆ இன்னும் ரெண்டாயிரம் கோடிக்கு டெண்டர் விட்டால் கூட கான்ட்ராக்டுக்காரன் பன்னெண்டு பர்சன்ட் கொண்டு போய் கோட்டுறதுக்கு தயாராகிறான். ஒரு வருஷம் கழிச்சு கூட பில்லு வாங்க. ஏன்னா அவன் ஊற வச்சு ரோடு போடாமல் பில்லு வாங்குவான். கேட்டால் மழையில் டேமேஜ், ஃப்ளட்டில் டேமேஜ், ஊற வச்சு பில்லு வாங்குற கதை. ஊற வச்சு அடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? தண்ணி ஊற்றி ஊற வச்சு அடிப்பாங்கன்னு. இவனுங்க வச்சு டெண்டரை வச்சு ஆற போட்டு அதிகாரி மாறிடுவான். இவன் பில்லு பணம் சொல்ல ஏஇ ஜேஇ எல்லாம் மாட்டுவான். மழை காலமும் வந்துடும், முடிஞ்சு போச்சு. இப்போ கார்பரேஷன் திவால் ஆயிடுச்சின்னு பங்கு சந்தைக்கு வந்துட்டாங்கல்ல, கடன் பத்திரம் வழங்க வந்துட்டாங்கல்ல. ஆ விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டு சீக்கிரத்தில் நடவடிக்கை எடுத்து இந்த என்கொயரி முடிகிற வரைக்கும் எந்த பில்லையும் பாஸ் பண்ணக்கூடாது. ஆமாம், எந்த பில்லையும் பாஸ் பண்ணக்கூடாது. விஜிலன்ஸ் நடவடிக்கை எடுக்க தவறுனா சிபிஐ என்கொயரி தேவை.
எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் இழுத்துருவான். இன்கம் டேக்ஸு, இடி எல்லாத்துக்கும் பெட்டிஷன் போட்டு கோடிக்கணக்கில் இங்கே ஃப்ளோ ஆகுது பணம். எப்படி வருது எப்படி போகுதுன்னு தெரியலன்ற வழக்கு தொடர்ந்துருவோம் சென்னை உயர்நீதிமன்றத்தில். இனியாவது பிஆர்ஆர் கூப்பிட்ற டெண்டரில் ஐஆர்ஆர் மண்டல இன்ஜினியருங்க யாருமே எம்புக்கில் அளவு புத்தகத்தெல்லாம் கை வைக்கக்கூடாது, கை வைக்கக்கூடாது. நீங்களும் விஜிலன்ஸ் என்கொயரியில் வரீங்க டெப்த்தாக. இன்றைக்கெல்லாம் இன்னும் மூணு மாதம் கழிச்சு அறப்போர் இயக்கம் மட்டும்தான் கேஸை போடணும்னு மட்டும் நினைக்காதீங்க. நிறைய சமூக ஆர்வலர்லாம் நிறைய ஆயிட்டாங்க, என்ன மாதிரி பத்திரிகையாளர்லாம் நிறைய ஆயிட்டாங்க. தயவு செய்து பிஆர்ஆர் பஸ் ரூட்டு ரூட்ஸை வந்து டெண்டர் கால்பர் பண்ணுறதில் மண்டல ஏஇ ஜேஇ யாருமே எம்புக்கில் கை வைக்கக்கூடாது, அளவு புத்தகத்தில் கை வைக்கக்கூடாது, போடாத ரோடை போட்டால் மாதிரி பட்டியல் தயார் பண்ணி கொடுக்கக்கூடாது. ஒரு ரோடு மூணு வருஷம் ஆனால் தான் கை வைக்கணும், அவன் மெயின்டெனன்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே அந்த ரோடை அகைன் ரிப்பீட் டெண்டர் வச்சு பிஎம்பிடி வெறும் பிடி எல்லாம் போட்டு டெக்னிக்கலில் என்னென்னமோ கோல்மால் எல்லாம் பண்ணி எஸ்டிமேட் ரெடி பண்ணி டெண்டர் வைக்கிறீங்க. டெண்டர் டெண்டர் நீங்கள் வைங்க, அளவு புத்தகத்தில் நீ கை வச்சா நிச்சயமாக விஜிலன்ஸ் ஆன்டி கரப்ஷனில் பதில் சொல்ல வேண்டியே இருக்கும். அந்த நெருக்கடி வந்துடுச்சு, நெருக்கடி கொடுப்போம். என்ன மாதிரி நூறு பேர் இருக்கான், கண்டிப்பாக கொடுப்பான். தயவு செய்து அதிகாரிங்க எந்த அதிகாரத்தில் இருந்து உங்களை மிரட்டினாலும் உங்களை நீங்கள் காப்பாற்றிங்க. உங்களை யாரும் காப்பாற்ற வரமாட்டான். திவாலாக்கி விட்டீங்க. கார்பரேஷன் இன்றைக்கி இரநூறு கோடி பங்கு சந்தையில் வந்து பட்டியலிட்டார் முதல்வர். பத்திரிகையெல்லாம் செய்தி, எட்டு கால செய்தி, ஆறு கால செய்தி, அஞ்சு கால செய்தியெல்லாம் பறக்குது. அந்த நிலைமைக்கு வந்துடுச்சு திராவிட மாடல் ஆட்சி. கார்பரேஷன் திவால் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? இதில் ஆயிரம் கோடிக்கு நாளைக்கு டெண்டர்னாலே கொண்டு போய் நூற்றம்பது கோடி லஞ்ச கணத்தை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு சில குறிப்பிட்ட கணட்டுக்காரங்க. அதனால் விரைவில் லஞ்ச ஊழல் எல்லாம் விசாரணையில் வரப்போகுது. தயவு செய்து அதிகாரிங்க, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களை காப்பாற்ற யாருமே கிடையாது. எந்த அரசியல்வாதியும் வரமாட்டான், எந்த கான்ட்ராக்டுக்காரங்களும் வரமாட்டான். உங்களை நீங்களாக காப்பாற்றிக்கணுன்னா பிஆர்ஆர்னு கூப்பிட்ற டெண்டருங்களில் நீங்கள் கையே வைக்கக்கூடாது. அளவு புத்தகத்தில் நீங்கள் மதிப்பீடு தயார் பண்ணி உங்கள் மண்டலத்தில் பாஸ் பண்ணுற வேலைங்களை மட்டும்தான் நீங்கள் கை வைக்கணும். அது பெரிய கொஸ்டின். இதில் நீங்கள் சிக்க மாட்டவே முடியாது, மாட்டவும் மாற்றவும் முடியாது. நல்லா சிக்கிக்கிட்டு இருக்கீங்க எலி பொறியில் மாட்டின மாதிரி. தயவு செய்து உங்களை நீங்களே காப்பாற்றிக்குங்க. உங்களை காப்பாற்ற யாரும் அதிகாரிங்க இல்லை. இதெல்லாம் நடவடிக்கை எடுப்பாரா திராவிட மாடல் ஆட்சி முதல்வர்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.